கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம கிட்ட இருக்கிற பொருளை பகிர்ந்து கொடுக்கணும். நமக்கு தேவைக்கு மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். தேவைக்கு அதிகமாக நம்ம வைக்கும் போது அது நமக்கு பயனுள்ளதாக இருக்காது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபிரேயர் பதிமூணு பதினாறு. அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தேவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட அன்பா இருக்கணுமா, பகிர்ந்து கொடுக்கணுமா. ஒரு குட்டி பொண்ணோட அப்பா ஒரு பெரிய ஆப்பிள் தோட்டம் வச்சிருந்தாரு. ஒரு நாள் ஆப்பிள் பழங்கள் நிறைய பறித்து அவ கூட நிறைய வச்சுட்டு அதை எடுத்துட்டு போனா. அவளுடைய நண்பர்களெல்லாம் அந்த தோட்டத்தோட வெளியில நின்று ஆசையாக பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க அவளை கூப்பிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் ஆப்பிள் கூடன்னு கேட்டாங்க. ஆனால் அவ இது எங்கள் அப்பா தோட்டத்தில் விளைஞ்சதில் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டா. அன்னைக்கு இரவு அதிகமாக காத்தடிச்சதுனால மரத்தில் இருந்த சின்ன சின்ன ஆப்பிளும் நல்ல பழுத்த ஆப்பிளும் கீழே விழுந்துருச்சு. காலையில் போய் இவளும் இவங்க அப்பாவும் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அவ அழ ஆரம்பிச்சிட்டா. அப்போ அவளுடைய நண்பர்கள்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்த தின்பண்டங்களெல்லாம் கொடுத்து அவளை மகிழ்ச்சி ஆக்குனாங்க. அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஐயோ, நேற்று நான் பகிர்ந்திருந்தேனா நீங்களும் சந்தோஷமா இருந்திருப்பீங்கல்லன்னு. பகிர்ந்து கொடுக்கணும். பகிர்ந்து கொடுக்கறதுனால வாங்குறவங்களுக்கும் மகிழ்ச்சி, கொடுக்குறவங்களுக்கும் மகிழ்ச்சி. அடுத்த கதையில் சந்திப்போம்.